இப்போ என்கிட்ட வந்து டிகிரி இருக்குது. உங்கள்கிட்ட வந்தீங்க அப்படின்னா 100% வேலை கிடைக்குமா?
அதாவது நம்ம இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஒரு டிகிரியோட வந்தால் போதும். ஈவன் டிகிரி ஒரு அந்த டிகிரி வந்து இன்ஜினியரிங் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பிகாம், பிபிஏ, பிஏ, ஈவன் டிப்ளமோவாக இருந்தாலும் கூட நம்ம இன்ஸ்டியூட்டை சேர்ந்தா உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். நீங்கள் 100% நம்பலாம்.
சரி, ஓகே சார். ஸோ எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது. என்னால் நேரில் வந்து உங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுக்க முடியல. ஸோ அப்படின்ற பட்சத்தில் எனக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குதா?
அதாவது இந்த கோர்ஸுக்கு நீங்கள் டெய்லி வந்து 8 மணி நேரம் உட்காரணும், 10 மணி நேரம் உட்காரணும், கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணாதான் வேலை கிடைக்குன்றதுலாம் கிடையாது. நாங்கள் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங்காக கொடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு எப்போ எப்போலாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பப்போலாம் நீங்கள் அந்த ரெக்கார்டிங் வாய்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சும், நீங்கள் ஈஸியாக வேலை வாங்கிடலாம்.
ஓகே சார், என்னால் இங்கிலீஷில் அவ்வளோவா பேச முடியாது. அப்படின்றப்ப ஐடி கம்பெனியில் என்னால் வேலை பார்க்க முடியுமா?
ஆக்சுவலாக எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னா, ஐடி கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சமாச்சும் இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. உங்களுக்கு இங்கிலீஷ் சுத்தமாக பேச தெரியாலும் பரவாயில்ல, நீங்கள் ஈஸியாக IT company place ஆகி நல்ல சேலரி வாங்கலாம்.
ஹாய் ஹலோ, நான் தான் அமீர் கான், மார்க்கெட் தமிழ் யூடியூப் சேனல்ல இருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இப்படி தான் எல்லா பேருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மையா, இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குது, இதை பத்தின முழுமையான விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி இது வரையும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துல பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்பதான் இது மாதிரி நம்ம அடுத்த எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, சார் வந்துட்டாங்க. சார் எடுத்து நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிற போறோம். ஓகேங்களா? இப்போ கேட்க போகிறது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி WhatsApp பண்ணி கேட்டுக்கலாம். சாரோட ஃபோன் நம்பர், WhatsApp எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Hi sir.
Hello sir.
So okay sir. So நீங்கள் யார் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியாது. அதனால உங்கள் பேர் என்ன, நம்ம ஆஃபீஸ் நேம் என்ன, எங்கே லொக்கேட்டாக இருக்குது?
என் பேர் முகமது ஹுசைன். ஐ மீன் 2007லேருந்து 13 வரைக்கும் டிசிஎஸ் ஒர்க் பண்ணேன். Then we start this concern Unique Technologies.
Okay
Unique Technologies more than 15 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன அப்படின்னா, 3 டிவிஷன்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே,
ஒன்று வந்து டெவலப்மெண்ட், தென் வந்து ட்ரைனிங், தென் பிளேஸ்மெண்ட்ஸ்.
சூப்பர். ஓகே,
இந்த மூணு தான். இதில் வந்து லாஸ்ட் ரெண்டை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக
என்ன அப்படின்னா, நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் படித்தவங்க நம்மள்ட்ட வந்து கோர்ஸ் படித்து நிறைய, அதாவது கோடிங் படிக்கவங்க கோடிங் இன்ட்ரெஸ்ட் கோடிங் படிப்பாங்க, கோடிங் இன்ட்ரெஸ்ட் நான் கோடிங் ஜாப்ஸ் படித்து ஐடி கம்பெனியில் பிளேஸ் ஆவாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் ஒரு 15 இயர்ஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, பெங்களூர், திருப்பதி, திருச்சி, சேலம், மதுரை, பாண்டிச்சேரி அப்படின்னு 9 இடத்துல இருக்கு. இது தவிர சில பேர் நான் டேரக்டாக வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன்லையும் ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஸோ ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட் வாங்கி தரேன்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ அதில் தம்பிக்கிட்ட டவுட் இருக்குது. ஸோ தம்பி பார்த்தீங்க அப்படின்னா ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ இதுக்கு நிறைய டவுட் இருக்கனால உங்கள்கிட்ட நான் கூட்டு வந்திருக்கேன். என்னென்ன இருக்கோ சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களுமே அதை கான்செப்ட் பண்ணுங்க சார்.
ஓகே சார், நான் படித்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி படிச்சிருக்கேன். இன்ஜினியரிங் மட்டும்தான் ஐடி ஃபீல்டுக்குள்ளே போக முடியுமா, இல்லை பிஎஸ்சியும் போக முடியுமா?
அதாவது இன்ஜினியரிங், பிஎஸ்சி அந்த மாதிரி எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. So most of the companies, more than ஒரு 99% of the companies expect பண்ணுறது எல்லாமே ஒரு பேசிக் டிகிரி தான். அந்த டிகிரி வந்து இன்ஜினியர் ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்ஜினியரிங் தான் இருந்துச்சு.
ஓகே
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு IT company வரும்போது இன்ஜினியரிங்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சா மட்டும் தான் போக முடியுன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து இன்ஜினியரிங்லேயே வந்து சர்க்கியூட் பிரான்ச்சஸ் சொல்லுவாங்க. அதாவது சிஎஸ்சி, ஐடி, இசிஇ, ட்ரிபிள் இவங்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
ஒரு கட்டத்தில் மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகமாகும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சிஎஸ்ஐ, டிசி, ட்ரிபிள் தவிர இன்ஜினியரிங்ல எந்த டிபார்ட்மெண்ட்னா பரவாயில்ல, மெக்கானிக்கலாக இருக்கலாம், சிவில் இருக்கலாம், மெக்கட்ரானிக்ஸாக இருக்கலாம், யாருன்னா உள்ள போகிற மாதிரி இருந்துச்சு.
ம்
இன்னும் மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகமாகும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஜினியரிங் தவிர்த்து ஆர்ட், ஐ மீன் சயின்ஸ் பிரான்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதாவது BSc computer science, BCA, MCA இவங்கெல்லாம் போக ஆரம்பிச்சாங்க.
ம் ம்.
இன்னும் டிமாண்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா பிஎஸ்சி மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே போக ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இருக்க டிமாண்ட் பாத்தீங்க, இன்னைக்கு வந்து உலகத்தை ஐடியா ரூல் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்க சினாரியோ பாத்தீங்க அப்படின்னா ஐடிக்குள்ள போனதுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி இருந்தாலே போதும். ஈவன் டிகிரின்னு மட்டும் முக்கியம் கிடையாது. டிப்ளமோ இருந்தாலும் நாங்கள் நிறைய பேர் பிளேஸ் பண்ணிருக்கோம். 10th with டிப்ளமோவே போயிடுறாங்க.
okay okay Okay.
12th diploma போகணும் அவசியம் கிடையாது. 10th diploma இருந்தாலே போதும், ஐடி இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ள போறதுக்கு ஒரு முதல் கட்டத்தை நீங்க தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம். ஸோ அதாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஸோ நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களால் ஐடி கம்பெனியில் போய் சர்வே பண்ண முடியும்.
ஓகே சார், நான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் தான் படிச்சுட்டு வந்தேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் அவ்வளோ கிடையாது. நான் வந்து ஐடி ஜாப்ல போக முடியுமா?
இப்போ இங்கிலீஷ் பார்த்தா அவங்க பயமா இருக்கு கேட்டா, நீ எக்ஸாம் இங்கிலீஷ் எழுத தமிழ் எழுதுறியா?
ஆமாம், இங்கிலீஷில்.
எக்ஸாம்ல உன்னால் 30 பக்கத்துக்கு இங்கிலீஷ் பேப்பர் ஃபில் பண்ண முடியும். தப்போ ரைட்டோ 30 பக்கத்தை ஃபில் பண்ணிடுறியா?
ஆ பண்ண.
அப்போ உனக்கு என்னன்னா, உனக்கு இங்கிலீஷ் எழுத தெரியுது, ஆனால் யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்கன்னு அந்த பயம் இல்லை உனக்கு.
ஆ.
சரி, உனக்கு இருக்க ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் பேசுறது அடுத்தவங்க பார்த்து சிரிச்சிருவாங்களோ அந்த ஒரு பயத்தினால தான் நிறைய பேர் இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ள போக பயப்படுறாங்க.
ம்.
ஸோ அதை வந்து பயப்படவே தேவையில்லை. எக்ஸாம்ல 30 பேஜுக்கு எழுதுறதுல ஒரு பேஜ் பேசினா போதும், அது தப்போ ரைட்டோ பேசினா போதும்.
Okay okay okay. ம்.
ஸோ நம்ம ஆஃபீஸில் இருக்க பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த 4 மாச ட்ரைனிங்ல உனக்கு டெய்லி இங்கிலீஷ் பேச வைப்போம். உனக்கு எப்படி எக்ஸாம்ல தைரியமா 30 பக்கம் ஃபில் பண்றியோ தப்போ ரைட்டோ, அதே மாதிரி தப்போ ரைட்டோ நீ பேச வச்சிருவோம் உன்னைய.
ஓகே ஓகே.
ஸோ பேசிக் இங்கிலீஷ் செஞ்சா போதும். உன்னால கிராமர் கரெக்டாக இருக்கணும், ரொம்ப அக்யூரேட்டா பேசணும், ஹைஃபையா பேசணும் அவசியமே கிடையாது.
ம்.
தப்பான இங்கிலீஷ் இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் பேசினா போதும். என்ன ரீசன் அப்படின்னா ஐடியில் வந்து ரெண்டு ஃபீல்டு இருக்கும்.
ஓகே.
அது நான் கோடிங், கோடிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அந்த நான் கோடிங்ல தான் கொஞ்சம் இங்கிலீஷ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இந்த கோடிங்ல அவனோட மேக்ஸிமம் ஒர்க் வந்து கம்ப்யூட்டர் கோட் அடிக்கிற ஒர்க்காக தான் இருக்குமே தவிர இங்கிலீஷ் பேச ஒர்க் கிடையாது. ஸோ உள்ள கம்பெனிக்குள்ள போயிட்டாலுமே 99% நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாமே தமிழ் பசங்க தான் இருப்பாங்க.
Okay okay.
தமிழ்லாம் பேச போற ஜாலியாக தான் இருக்கும்.
Super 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 super.
ஸோ கொஞ்சம் தைரியமா நீ பேசினாலே போதும், அது நாங்களே பேச வச்சிரும், நீ பிளேஸ் ஆயிடலாம். ஸோ இங்கிலீஷை பத்தி என்னோட ஒரே பாயிண்ட் என்ன, இங்கிலீஷ் பத்தி பயப்படாத, ஃப்ரீயாக விட்டு.
Okay super. Okay okay.
30 பேஜுக்கு ஒரு பேஜ் ஃபில் பண்ண தெரிஞ்ச ஒரு பையனால ஒரு பேஜுக்கு பேச ஈஸியாக நாங்கள் வச்சிருவோம். அதை பத்தி ஒரி பண்ணே தேவையில்ல.
Right right. Okay okay. Vijay, நீங்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது இங்கிலீஷ் நாலேஜ் பெருசாக இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஐடிக்குள்ளே போய் சர்வே பண்ணிக்கிற முடியும். ஒரு வேளை சுத்தமாக இங்கிலீஷ் நாலேஜ் இல்லைன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்குமே நீங்கள் அதுக்கு ட்ரைனிங் கிளாஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
Super.
நீங்க இங்கிலீஷ்ன்ற பத்தி பயப்பட விட்டுருங்க, சரியா?
Okay right. Okay okay.
பேசணும், அதை நாங்க பேச வச்சிருவோம்.
Right. Okay sir. Okay okay sir. இப்போ எனக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு மார்க்கெட்டில் எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஒரு நல்ல டிமாண்டாக இருக்குது?
சிம்பிளா எக்ஸாம்பிள் சொன்னா இட்லி தோசை கதை தான். நீங்க எங்க இட்லி தோசை கடை போட்டாலும் நம்ம ஊர்ல ஓடும், ஓகேவா?
ஓகே. ஓ கண்டிப்பாக. ம்
ஆனா பாக்குறதுக்கு என்ன தெரியும், இந்த பீஸா பர்கர்லாம் பார்க்க பயங்கர ஃபேண்டசியா தெரியும்.
ம் ம்.
அந்த மாதிரி கடை ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா 2 மாசம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி அந்த ஃபேண்டசியான டேர்ம் பக்கம் ஓடாதீங்க. ஸோ நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா பேசிக் ப்ரோக்ராமிங் தான் முக்கியம்.
நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்னா படிக்கலாம், நம்ம இன்ஸ்டியூட் வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப இந்த புதுசாக டேட்டா சயின்டிஸ்ட், டேட்டா அனலிஸ்ட் இந்த மாதிரி புதுசு புது பேரை தேடி ஓடாதீங்க.
ஓகே.
நம்ம ஊரில் ஈஸியாக பிளேஸ் ஆகலாம். ஒரு ஐடி ஒருத்தன் போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா ஜாவா, பைத்தான், .NET இந்த மாதிரி ஒரு கோடிங் லாங்குவேஜ் வித் ஒரு டேட்டா பேஸ் ரொம்ப ஈஸியாக பிளேஸ் ஆகலாம் சார்.
Okay. Okay, okay. Super, super.
இதான் Fundamental.
Okay.
தெரியாம ரொம்ப ஆசைப்பட்டு டேட்டா சயின்டிஸ்ட் பேர் பார்த்து நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. பீஸா பேர் சூப்பராக இருக்கு, இட்லினா அசிங்கமா இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்சி நம்மளால ஈஸியாக சமைச்சு சாப்பிட்ற இட்லி தான், அதிகமாக ஓடக்கூடிய இட்லி தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே கான்செப்ட் தான். அதிகமான ஓப்பனிங் எதுக்கு இருக்கும் அப்படின்னா இந்த ஜாவா, பைத்தான், .NET தான்.
Super. Okay, okay.
Okay sir, March பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் முடியுது. ஐடி ஜாப்ல பிளேஸ் ஆகணும் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் என்ன பண்ணணும்?
ஓகே, இப்போ நீ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க. இப்போ என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஏதாச்சும் நல்ல இன்ஸ்டியூட்டு போ. அந்த நல்ல இன்ஸ்டியூட்டில் போயிட்டு ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் சேர்ந்துக்கோ. அது ஜாவாவாக இருக்கலாம், பைத்தான், டாட் இந்த மூணு நான் எப்பயுமே சொல்றது. ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் சேர்ந்துக்கோ. அவங்களும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிலபஸ் வச்சிருப்பாங்க. அதை மட்டும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன், அதை வந்து டெய்லி 1 hour, அதாவது தப்பான இங்கிலீஷாக இருந்தாலும் பரவாயில்ல, டெய்லி பேசி பேசி பழகு.
okay. ஆ
ஆட்டோமேட்டிக்காக 6 months கழிச்சு நல்லா ஐடி கம்பெனிக்குள்ள இருப்ப. அதுக்கு நான் அஷூரன்ஸ் தரேன்.
ஓகே சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எத்தனையோ இன்ஸ்டியூட் இருக்குது, அங்கே போய் ஜாயின் பண்ணலாம். பட் நான் அதெல்லாம் விட்டுட்டு நான் அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக உங்களை சூஸ் பண்ணணும்.
சார் சிம்பிள் சார், இது கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும், எல்லாருமே கொஞ்சம் கவனிங்க. ஸோ யூனிக்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம படிக்கணும் கண்டிப்பாக.
ஓகே.
படிச்சாதான் பிளேஸ்மெண்ட் ஆக முடியும்.
ஓகே.
பேசிக்காக அன்னன்னைக்கு படிக்கிறது நாங்கள் டெய்லி ஒர்க் கொடுப்போம், அது டாஸ்க் பண்ணணும்.
ம். ம்.
நம்பர் 2, டெய்லி இங்கிலீஷ் பேச வைப்போம்.
ஓகே.
அதாவது அவங்க என்னென்ன படிக்க எல்லா group, say for example batch number 57 அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு 10 பேர் இருப்பாங்க.
ம்.
அன்னன்னைக்கு படிக்கிறத அவங்க 2 minutes இங்கிலீஷில் ஒரு ஆடியோ நோட் போடணும்.
ம்.
அதை போட்டுட்டு தான் வெளியவே அனுப்புவோம்.
ஓகே.
அந்த இங்கிலீஷ் பேசுகிற பயமே போயிடும் 5 மாதத்துல உனக்கு. So number 3, laptop mandatory.
Okay, okay. ம். ம்.
Laptop இல்லாட்டி உள்ள விட மாட்டோம்.
Okay.
Number 4, attendance mandatory. எல்லாமே Face attendance தான்.
Okay.
ஸோ ஏமாற்றவே முடியாது. நான் வந்தேன் வரல அந்த கான்செப்டே கிடையாது.
Okay. ஓகே.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தா பயமாக இருக்கும்.
கண்டிப்பா.
இது எல்லாருமே ஐயோ என்னடா சார் இவ்வளோ சொல்றாரு, அது படிக்கணுன்றாரு, இங்கிலீஷ் பேசணுன்றாரு, அட்டண்டன்ஸ்ன்றாரு, பயமா இருக்கும். ஸோ இப்போ நீ வேற இன்ஸ்டியூட் போவீங்க, எங்கிட்ட சேர்ந்தாலே வேலை கன்ஃபார்ம் 100. எங்கிட்ட உள்ள வந்துட்டேன், ஆஃபீஸுக்கு நுழைஞ்சிட்டாலே ஐடி வேலை கன்ஃபார்ம் வாங்கி கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமா.
ரொம்ப ஆசையாக இருக்கலாம், சூப்பராக இருக்கும் கேட்கும் போதே.
கரெக்ட்டா. ஆமா.
இங்கிலீஷ் பேசணும் அவசியம் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்.
சொன்னவே முட்டாள், ஹுசேன் முட்டாள் அப்படின்றவாங்க.
ம். கண்டிப்பா.
இன்னும் சூப்பர், அந்த சந்தோஷமா இருக்கும்.
ஆமா.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் மேண்டேட்டரி கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
3 மாசத்துல கோர்ஸ் முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பசங்க எங்க சார் வாங்கிக்கிறீங்க? இங்கே சேருவாங்க.
ஆமா.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, ரெண்டு சேர்ந்தாலே படிக்கவே தேவையான வேலை கன்ஃபார்ம் சொல்லிட்டாரு இவரு.
காச மட்டும் குடுத்துட்டோம் அப்படின்னா, வேலை கன்ஃபார்ம் வாங்கி குடுத்துருவாங்க அப்படின்ற மாரி போயிரும்.
ஸோ தெரியாத பசங்க எல்லாமே இங்கே சேருவாங்க.
கண்டிப்பா.
ஓரளவு விஷயம் புரிஞ்சவங்க, அவங்க ஃபேமிலி IT background இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் மேக்ஸிமம் இங்கே போக மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ நம்மளுக்கு இவங்களுக்கு மெயின் டிஃபரன்ஸ் என்ன? ஸோ நீங்கள் எல்லாம் யோசிப்பீங்க, அப்புறம் எப்பறம் இங்கே எல்லா பேரும் 100% சொல்லி வேலைக்கு சேர்க்குறாங்க அப்படின்னு நினைப்பீங்க.
ம். ம், ம், ம்.
ஓகே, ஒரு 10 பேர் ஒரு பேட்ச் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எங்கிட்ட வேலை கன்ஃபார்ம் சொல்லி சேர்த்துருவாங்க.
ம்.
சேர்த்துட்டு இந்த கோர்ஸ் 3 மாதம் நடக்கும். முடிஞ்சோடனே எல்லாத்துக்கும் கோர்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா.
அந்த 10 பேர் திருப்பி சேரவே மாட்டாங்க ஒரு நாள் கூட.
கண்டிப்பா.
சரியா? 10 பேர்ல ஒரு 2 பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் எனக்கு ஏதாச்சும் வேலை இருக்குன்னு சொன்னீங்களே என்னாச்சு?
ம், ம்.
ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ம், ம்.
இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாச்சும் நௌக்கரியிலேருந்து இந்த கம்பெனி எடுத்து கொடுத்துருவாங்க. ஆட்டோமேட்டிக் அவனும் போயிடுவான்.
ம், ம்.
ஸோ நம்ம இதில் இருக்க அட்வான்டேஜ், நீங்கள் கேட்ட கொஸ்டின் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்மளுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இங்கே கோர்ஸுக்கும் லிமிட்டே கிடையாது. இந்த கோர்ஸ் 4 மாதம் 5 மாதம் முடிஞ்சா கூட அதுக்கப்புறம் டெய்லி அவங்க வரணும்.
ஓகே. ம்.
பிளேஸ் ஆகிற வரைக்கும் டெய்லி அவங்க வரணும்.
ஒரு வருஷம் இங்க இருந்து பிளேஸ் ஆகணும் இருக்காங்க. மேக்ஸிமம் 4 மாசம் போயிடுவாங்க. பட் ரொம்ப கஷ்டப்படுற பசங்க சரி போய் ஊருக்கு போயிட்டு ஒரு மாசம் வேலையை முடிச்சுட்டு வரலாம் அப்படிலாம் இருக்காங்க. ஒரு வருஷம் ஆனாலும் இங்க வந்துகிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அப்பயும் நாங்கள் அட்டண்டன்ஸ் எடுப்போம். அப்பயும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி பிளேஸ்மெண்ட் வாங்குற வரைக்கும் அனுப்பவே மாட்டோம். ஸோ பிளேஸ் எப்போ ஆகுறாங்களோ அது வரைக்கும் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு எண்ட் கார்டே கிடையாது.
Okay okay okay.
அதுதான் நான் ஒரு பெரிய அட்வான்டேஜா நான் நினைக்கிறது. நான் இங்கிலீஷ் சொல்லித்தரேன், நான் லேப்டாப் கொடுக்குறேன், 10 மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன். இது எல்லாத்தையும் விட என் கோர்ஸுக்கு ஒரு எண்ட் டேட்டே கிடையாது.
ஓகே.
அதனால அவங்க கண்டிப்பா பிளேஸ் ஆக வெளியே போவாங்க.
Super. Okay okay
Okay sir. நான் வெளியே விசாரிச்சு பார்த்துட்டு வந்தேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 80,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் ஃபீஸ் கேட்குறாங்க. இங்கே எவ்வளோ சார் ஃபீஸ்?
ஓகே, இங்கே ஃபீஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா 10,000லேருந்து இங்கே நாங்கள் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ நம்மளோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இங்கே ஃபுல் ஃபீஸ் கட்டியே படிக்க மாட்டாங்க.
ஆ.
எல்லாமே ஸ்காலர்ஷிப் தான் படிப்பாங்க.
ம்.
50% வரைக்கும் ஸ்காலர்ஷிப் எல்லாத்துக்குமே.
ம்.
ஸோ யார் யாருக்கு அப்படின்னா 12th 80% mark எடுத்திருந்தாலோ, இல்லை அப்பா அம்மா யாராச்சும் ஒருத்தவங்க இல்லைனாலோ, கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருப்பாங்க அவங்களுக்கு, தென் ஹேண்டிகேப்டாக இருப்பாங்க அவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் 50% ஸ்காலர்ஷிப் தரோம்.
ஓகே. ஓகே. ஆ. ம். ம். Super sir.
So என்ன ரீசனாக ஸ்காலர்ஷிப் தரோம் அப்படின்னா இதுதான் எங்களோட பேக் போன் வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்காலர்ஷிப் தான் வந்து ஏன் நீங்கள் தரீங்க நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க.
ஆ.
ஏன் தரோம் அப்படின்னா நான் சொன்ன இந்த 4 கேட்டகரியில் இருக்க பசங்களுமே கண்டிப்பாக பிளேஸ் ஆயிடுவாங்க. ஒருத்தன் 12th 80% mark இருந்தால் படிக்க பையனா இருப்பான்.
Okay.
அப்பா அம்மா இல்லாத பையன் ரொம்ப வாழ்க்கை கஷ்டப்பட்டு வந்திருப்பான்.
ம்.
கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் படிச்சிருப்பான். அந்த பையங்களெல்லாம் வந்து நீங்கள் சும்மா சேர்த்துட்டாலே போய் பிளேஸ் ஆயிடுவான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்ச்.
ஓகே.
ஸோ இவங்க எல்லாருமே வாழ்க்கை நிறைய அடிபட்டு வந்தவங்க, இல்லாட்டி வாழ்க்கையை அச்சீவ் பண்ணவங்க.
ம்.
இவங்க எல்லாருமே ஒரு கிளாஸ்ல எல்லாருமே தான் சார் பிளேஸ் ஆக முடியும். எல்லாருமே சூப்பராக படிக்கிற மாதிரி எல்லாம் பணக்காட்டு பையன் படிக்கிற பையன் இருக்கிற விட, இல்லை எல்லாருமே படிக்காத பையங்களா இருந்தாலும் சரி, அப்படி எல்லாமே அப்படி ஒரே கேட்டகரியா இருந்தால் எப்பயுமே வந்து கிளாஸ் சக்ஸஸ் ஆகாது நான் பார்த்த வரைக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ எங்களோட மெயின் சக்ஸஸ் எல்லா கேட்டகரி பசங்களையும் உள்ள வச்சிருப்போம்.
ஓகே.
Okay.
ஒரு நல்லா படிக்கிற பையனா இருப்பான், ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி இருக்கான், வாழ்க்கை அடிப்பட்ட பையன் இருப்பான். இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த பேட்ச் சூப்பராக வந்துடும்.
Okay okay.
Batch இந்த ஒரு மாசத்தே அந்த பேட்சோட ரிசல்ட் நான் பார்ப்பேன், பயங்கரமா ஃபார்ம் ஆயிடுவாங்க.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக 4 மாசம் ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணி ஈஸியாக பிளேஸ் ஆகி போயிடுவாங்க.
ம்.
ஸோ எங்களுடைய பெரிய பேக் போன் நான் நினைக்கிறது இந்த ஸ்காலர்ஷிப் தான்.
Okay okay
ஓகே.
ஸோ அதனால ஃபீஸை பற்றிலாம் ஃபீஸ் பெருசாலாம் இருக்காது. எங்களோட தேவைப்படாத அந்த பிளேஸ்மெண்ட் தான். எங்களுடைய மொத்த எய்மே அந்த பிளேஸ்மெண்ட்டுக்காக தான் இருக்குமே தவிர இந்த கோர்ஸ் ஃபீஸை வச்சு எங்களோட கம்பெனி கிடையாது.
ஓகே. ஓகே சார். உங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து நான் சேர்ந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்ற பட்சத்துக்கு எனக்கு என்ன சேலரி கிடைக்கும்?
சேலரின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெஷர்ஸாக இருந்து ஒரு கரியர் கேப்லாம் என்ன ரேஞ்சில் பிளேஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ்லேருந்து 22 லேக்ஸ் வரைக்கும் பிளேஸ் ஆகிறாங்க.
okay
so என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னா நான் 22 லேக்ஸ் போ, 15 லேக்ஸ் போ, 10 லேக்ஸ் போகணும்னு சொல்ல மாட்டேன்.
Okay okay.
ஈவன் 4 லேக்ஸ் கிடைச்சாலுமே நம்ம உள்ள போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஈவன் நீ 4 லேக்ஸ்க்கு பிளேஸ் ஆகிற அப்படின்னா சில பேர் கேட்பாங்க, சார் நான் வெயிட் பண்ணவா, எனக்கு 8 லட்சம் வாங்கி தரீங்களா?
Okay.
ஏன்னா என் கூட படித்த பசங்க பார்த்தீங்கன்னா என்னையோட கம்மியாக படிச்சு 8 லட்சம் போயிட்டான், நான் 4 லேக்ஸ் தான் வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
பட் அதெல்லாம் இப்போதைக்கு திங்க் பண்ணாத.
ஓகே.
ஸோ நீங்கள் இப்போ ID இண்டஸ்ட்ரியில் என்ட்ரு ஆறீங்க, even 4 lakhs or 5 lakhs or 6 lakhs, 4 lakhs நல்ல சேலரியாக வச்சுக்கோங்க.
okay okay
ஓகே.
okay.
So இன்றைக்கும் சம்பளம் 4 லட்சம் 5 லட்சம் இருக்கலாம்.
மாச சம்பளம் அப்ராக்சிமேட்டாக 40,000 வாங்கி, 30,000 40,000 வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
பட் இன்னைக்கு 30,000 இருக்கும். பட் கண்டிப்பாக இன்னும் 1 இயர் 2 இயர்ஸ் கழிச்சு மினிமம் மந்த்லி 2 லட்சம் இருக்கும் உங்களுக்கு சம்பளம்.
ஓகே, புரியுது.
ஸோ அதுக்கு நான் அஷூரன்ஸ் தரேன். நீ எல்லாரும் இன்னைக்கு சேலரி எதிர்பார்க்காதீங்க. ஐடி அதான் ஐடியோட அட்வான்டேஜ்.
ஓகே.
ஐடி வந்து இன்னைக்கு சேலரி கிடையாது, இது இன்னைக்கு நாளைக்கு டபுள் ஆகும், அதுக்கடுத்து ட்ரிபிள் ஆகும், அப்படியே போய்க்கிட்டே இருக்கும். ஐடியோட க்ரோத் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் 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 ம்.
அதனால 4 lakhs 5 lakhs 6 lakhs ஈஸியாக பிளேஸ் ஆயிடலாம்.
Super. Okay.
அதுக்கடுத்து உங்க க்ரோத் நீ நினைச்சு பார்க்க முடியாத க்ரோத்தாக இருக்கும். IT industry தவிர ஈவன் நீ டாக்டர் படிச்சாலுமே இந்த அளவு சேலரி இருக்குமான்னு தெரியல.
Right right. Okay
இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்தாங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவர் ஹஸ்பண்ட் டாக்டரு, செம்ம அறிவாளி, இப்போ எம்டி முடிச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். அவரோட சேலரி 12 lakhs தான்.
okay.
அவர் டாப் மெடிக்கல் இதில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட சேலரி 12 lakhs தான். அவங்க ஒய்ஃப் நம்மகிட்ட படிச்சாங்க, அவங்களோட சேலரி 14 lakhs நாங்கள் பிளேஸ் பண்ணி கொடுத்தது.
Okay okay okay.
So எவ்வளோ யோசிச்சு பாருங்க. ஸோ அதான் சொல்கிறேன், ஐடியோட க்ரோத் வந்து நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியோடுமே கம்பேர் பண்ண முடியாது.
புரியுது புரியுது. Okay okay. So அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க அப்படின்னா மினிமம் 30,000 40,000 மேலே நீங்கள் சேலரி எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நாங்கள் வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கவே படிக்காதீங்க. ஸோ நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல பெஸ்ட்டான இன்ஸ்டியூட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே சார். ஸோ இது இல்லாமல் நீங்கள் எதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
ஸோ நான் சொல்கிறது தான் சார், இப்போ நிறையா சொல்லியிருக்கேன். ஐடி இண்டஸ்ட்ரீஸ் பயங்கர பூமிங்கில் இருக்குது. நியர்பைல அதுக்குன்னு ஒரு எண்டு கார்டே கிடையாது.
ம்.
ஸோ ஐடி இண்டஸ்ட்ரீஸில் சேலரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மினிமம் ஒரு 5 lakhsலேருந்து 20 lakhs வரைக்கும் ரொம்ப ஈஸியாக வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யூனிக்ல வந்து படிக்கணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு உண்மையிலே ஐடியில் இன்ட்ரெஸ்ட் ஃபஸ்ட் பாயிண்ட் இன்ட்ரெஸ்ட் தான். நீங்கள் அறிவாளியாக இருக்கணும் அவசியம் கிடையாது. ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
உங்களுக்கு ஐடிக்குள்ளே போய் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் 10 மணி நேரம் கம்ப்யூட்டர் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் IT job வாங்கிடலாம். இன்னைக்கு ஒரு 40,000 50,000 சேலரி வாங்கினாலும் பரவாயில்ல, இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு உங்களுக்கு மாச சம்பளம் மினிமம் 2 லட்சம் இருக்கும். அது நான் அஷூரன்ஸ் தரேன் உங்களுக்கு. செம்ம பூம் ஆகிக்கிட்டு இருக்கு. நியர்பைல ஒரு நல்ல இன்ஸ்டியூட் பார்த்து நல்ல உங்களோட கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணி நீங்கள் ஐடிக்குள்ள பிளேஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு இது ரிலேட்டட் எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நான் என்னைய மீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சென்னை ஆஃபீஸ்க்கு வரலாம். இல்லை எங்களோட பிரான்ச் ஆஃபீஸ்க்கு வேணும்னா நீங்கள் எங்களோட பிரான்ச் ஆஃபீஸில் போய் மீட் பண்ணலாம். இது ரிலேட்டட் வேறு ஏதாச்சும் கொரிஸ் ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷன்ஸில் எங்களோட ஹெச்ஆர்ஸ் நம்பர் இருக்கும். அவங்களும் ஃபுல்லாக கைட் பண்ணுவாங்க உங்களுக்கு.